சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷபராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. ரிஷபராசினாவே இவங்க இருக்கக்கூடிய இடத்துல எல்லாருமே இவங்களுக்கு சாதகமாக தான் இருப்பாங்க. சொல்லப்போனா ஒருத்தன் வந்து இவங்க கிட்ட சண்டை போடணும்னு வந்தா கூட சரிங்க, இவங்களுக்கு ஒருத்தன் பகையாளியா இருந்தா கூட சரிங்க, இவங்கிட்ட வந்தா அந்த பகையை மறந்து நட்பு பாராட்டிடுவாங்க. ஸோ ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்மார்ட் ஒர்க்குங்க, ஓகேங்களா? அந்த கடின உழைப்புக்கெல்லாம் இடம் கிடையாது. ஆனா யாருடைய மனசும் புண்பட மாதிரி பேச மாட்டாங்க. எல்லாரையுமே அரவணைக்கிறதுல ரிஷபத்தை அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே கிடையாது. ஒத்துமையா இருக்கிறது மட்டும்தான் ரிஷபத்துக்கு பிடிக்கும். தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, இருக்கிறவங்க, இல்லாதவங்க, இவங்க எங்க இருந்தாலும் சரி எல்லாருக்கூடயுமே ஒத்துமையா இருக்கணும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், இப்படி நினைக்கக்கூடியவங்க ரிஷபராசி தான். அதே போல ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் எல்லார்ட்டையுமே வந்து பணிவா பேசுவாங்க. அதை வந்து சில பேர் இவங்க பயந்துட்டாங்கன்னு நினைப்பீங்க. ஆனா கடின உழைப்பும் மனதைரியம் உடையவங்க இந்த ரிஷபராசி. நீங்க ஒரு பாறையை கூட உடைச்சிடலாம், ஆனா இவங்களுடைய மன தைரியத்தை உங்களால உடைக்கவே முடியாது. பாக்குறதுக்கு வேணா இவங்க நீங்க பேசுறதுக்கு உங்களுடைய செயல்பாடுகளுக்கு ஒத்துழைக்கிற மாதிரி தெரியும். ஆனா ஒருபோதும் இவங்க மத்தவங்களுடைய செயல்பாடுகளுக்கு தகுந்த மாதிரி முடிவெடுக்கவே மாட்டாங்க, செயல்படவும் மாட்டாங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட ரிஷபராசிக்கு தன்னை அழகுபடுத்திக்கிறதுலயுமே அக்கறை வச்சிருப்பாங்க, ஆடை ஆபரணங்கள் மீதும் அக்கறை வச்சிருப்பாங்க. அப்ப என்னம்மா சுயநலவாதிங்களா, எல்லாரையும் ஈஸியா ஏமாத்திடுவாங்களா அப்படின்னா ரிஷபத்தை இப்படி சொன்னா உங்களுடைய நாக்கு தான் அழுகி போகும். புரியுதுங்களா? இது மேல ஆசை இருக்கே தவிர்த்து அதை வந்து தன் உழைப்பால அடையணும்னு தான் நினைப்பாங்களே தவிர்த்து ஒரு நாளும் மத்தவங்க காசுல பத்து பைசா எடுக்கணும், மத்தவங்களை ஏமாத்தணுன்ற துளி அளவு எண்ணம் கூட இவங்களுக்கு கிடையாது. ஆனா இவங்க கூட பல பேர்ட்ட ஏமாந்து நின்னு இருப்பாங்க. ஈஸியா மத்தவங்க நம்பி ஏமாறல ரிஷபம் வந்து ஒண்ணு, புரியுதுங்களா? ஆனாலும் ஏமாத்துறவங்கள கூட எதிர்த்து பேசாததான் அந்த ரிஷபம். இது இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னா, ரிஷபம் அப்படிங்கிறவங்க எதையும் செய்ய துணிஞ்சவங்க தான். ஆனா அவங்களுக்குன்னு ஒரு குணாதிசயம் இருக்கு இல்லையா, யாருக்கும் எந்த பாதிப்பும் நான் செய்யக்கூடாதுன்னு நினைச்சிருக்காங்க இல்லையா, அது வரைக்கும் நீங்க என்ன பண்ணாலும் உங்களுடைய தலை தப்பும். ஒருவேளை ரிஷபம் அவங்க எல்லையை மீறி கோபதாபங்களோட உங்களை நோக்கி ஒரு அடி வைக்கணும்னு நினைச்சிட்டா நீங்க வந்து காலிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. இது வந்து ரிஷபராசியை வெறுக்கக்கூடியவங்க, ரிஷபராசியை அழிக்கக்கூடியவங்க, அவங்களுக்குலாம் இந்த வீடியோ பதிவை டேக் பண்ணி விடுங்க. காரணம் கேக்குறீங்களா? ஒருத்தன் வாழ்க்கையில நல்ல ஏகபோகமா இருக்கான், சந்தோஷமா இருக்கான், திடீர்னு பணக்காரன் ஆயிட்டான், அப்படி இப்படி நம்ம சொல்ற ஆட்கள் எல்லாருக்குமே சுக்கிரன் வந்து ரொம்ப வலுவா இருப்பார். சுக்கிரன் உச்சத்துல இருப்பார். ஆனா அவரவே அதிபதியா கொண்ட ரிஷப ராசிக்காரங்களுக்கு எல்லா சமயமுமே அடி சறுக்குன்னு நீங்க எதிர்பார்த்தா அது தப்பு.
அது அப்பா வந்து தன் பிள்ளை கெட்டு போகணும்னு நினைப்பாரா? அப்படிதான் இந்த அப்பா அப்படிங்கிறவர் தான் இந்த ரிஷபராசிக்கு சுக்கிர பகவான். ஸோ ஒரு பொழுதும் கைவிட மாட்டார். இவங்க கீழே விழுற மாதிரி இருக்கும், பட் ஒரு நாளும் கீழே விழ மாட்டாங்க. பார்த்து உஷாரா இருந்துக்கோங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்களுக்கு சொந்தக்காரர்களான நம்முடைய ரிஷப ராசிக்கு தலைப்பு பார்த்துருப்பீங்க. ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு வீடு தேடி வரக்கூடிய நபரால நவ பஞ்ச யோகம். ரிஷபராசிக்காரங்களே, உங்க கூட கை கோர்க்கும் அந்த நபரால உங்க வாழ்க்கை நிலைங்கிறது தூங்கி கொண்டிருந்த அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு பிரகாசிக்க போகுது. ரிஷபம் வந்து இந்த செகண்ட் வரைக்கும் எல்லாராலையும் ஒதுக்கப்பட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு என்னன்னா நம்ம பாவம் பண்ணோன்ற அளவுக்கு துயரத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இல்லைன்னு மறுக்க முடியாது இல்லையா? இப்படி இருக்கக்கூடிய நிலையில இந்த ஒரு நபர் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அது யாருன்னா ராகு கேது கூட நல்லதை மட்டுமே செய்ய தெரிஞ்ச குரு போய் கை கோர்க்கிறாரு. புரியுதுங்களா? இந்த ராகுவும் கேதுவும் யாருங்க? கெட்டதை செய்வாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம், அசுப கிரகங்கள் சொல்லியிருக்கோம். இவங்களுக்கு தனியா குணம் கிடையாது. ஆனா இவங்க யார் கூட சேர்றாங்களோ, யாருடைய வீட்டுல இருக்காங்களோ அவங்களுடைய குணத்தை எடுத்துக்கிட்டு பலன் தரக்கூடியவங்க. சோ இப்போ அந்த ராகு கேது கூட குருவும் இணைவதனால குரு என்ன செய்வாரு? கோடி நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடியவர். சோ அவர் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் உங்களுக்கு கொடுக்கணும் முடிவு பண்ணா, இந்த ராகுவும் கேதுவும் என்ன பண்றாங்க? கணக்கு தப்பா இருக்கு, ஒரு ஜீரோ சேர்த்து அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு பல மடங்கு அதிர்ஷ்டகரமான பலன்களை அள்ளி கொடுக்க போறாங்க. அது என்ன ஏதுங்கிறத இப்ப தெளிவா பார்க்கலாம். அதாவது வேத ஜோதிடப்படி ஒவ்வொரு கிரகமும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில ஒவ்வொரு ராசியை மாத்திக்கிட்டே இருக்கும். இதனால சில யோகங்கள் உருவாகும். அது சுப யோகங்களா இருக்கும், ராஜயோகங்களா இருக்கும். இது வந்து மனுஷனுடைய வாழ்க்கையில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்போ வந்து ரிஷபம் வந்து யோசிக்கிறதுன்னா, அடா மாமா கிரகம் மாறுது செய்யுது எல்லாமே தான் நடக்குது, இப்ப என்ன இதுக்கு, அதெல்லாம் நீ பேசாத, எனக்கு நல்லது நடக்குமா நடக்காதா இதை மட்டும் டக்குன்னு சொல்லு. ரிஷபம் இப்படி அவசரப்படுறதுக்கான காரணம் என்னங்க? அடி, பயங்கரமான அடி. முதுகு பின்னாடி திருப்பி பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளையும் கடப்பாறை குத்து தான். சாதாரண ஈட்டி குத்தா இருந்தா கூட சமாளிச்சிடலாம். பயங்கரமா எல்லாரும் வச்சு செஞ்சு விட்டுருக்குறாங்க. முன்னாடி நான் சிரிச்சுக்கிட்டே இருக்கேன். அதை பார்த்து என்ன நினைக்கிறாங்க, அட இவங்களுக்கு என்னப்பா குறை, நல்லா ஜாலியா சுத்திக்கிட்டு இருக்காங்க, நம்ம தான் அவன் பாரு அவன் கஷ்டப்படுறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம், அவன் கடன்ல இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு பேசுவாங்க இல்லையா? அந்த வெறுப்புல தான் இப்போ ரிஷபம் வந்துட்டு இப்படி யோசிக்கிறீங்க. கவலைப்படாதீங்க.
நிழல் கிரகங்களோட சுபகிரகம் சேர்வது வந்து உங்களுக்கு யோகம்தான். அதாவது இந்த வருஷத்துல மே மாதம் பதினெட்டாம் தேதி மீனராசிலிருந்து கும்பராசிக்கு ராகு பகவான் நுழைந்த பின்னாடி இந்த குரு பகவான் மிதுன ராசிக்குள்ள நுழையிறார். இந்த ராகு மற்றும் குருவுடைய நிலையினால நவ பஞ்ச ராஜயோகம் உருவாகுது. இந்த நவ அப்படிங்கிறது ஒன்பது, ஒன்பது பஞ்சத்திலையும் உங்களை தற்காத்து கொள்ள, அதாவது ஒன்பது நவகிரகங்களால உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும் சரிங்க, அது சரியாகிறது அந்த நவ பஞ்ச ராஜயோகம். இந்த ராஜயோகம் அப்படிங்கிறது வருஷ வருஷம் ஒரு பத்து வருஷத்துக்கு இல்ல ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முப்பத்தெட்டு இருபது முப்பது இந்த மாதிரி எந்த ஒரு வருஷமும் கிடையாது. ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகுதாங்க இந்த மாதிரியான ஒரு நிலை உருவாகி இருக்கு. சாதாரணமா இல்ல. பாம்பு கிரகமும் குருவனுடைய அமைப்புங்கிறது ஐநூறு வருஷங்களுக்கு பின்னாடி தான் உருவாகி இருக்கு. இந்த பழமையான ராஜயோகம் அப்படிங்கிறது, இந்த நவபஞ்ச ராஜயோகம் அப்படிங்கிறது எல்லா ராசிகளுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தினாலும், எல்லாருக்குமே அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுத்தாலும், அதுல முக்கியமா ரிஷப ராசிக்கு இந்த ராஜ யோகத்தினால அதிர்ஷ்டத்தை பெற போறீங்க. எழுதி வச்சுக்கோங்க, புரியுதுங்களா? இதன் மூலம் தொழில்ல நல்ல வளர்ச்சி இருக்கும், முன்னேற்றம் இருக்கும். இது உத்தியோக பணிகள் இருக்கீங்கனாக்கா நீங்க எதிர்பார்த்த மாதிரியே எல்லாமே நடக்கும். பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். மேலும் நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் நல்ல உயர்வை பார்க்க போறீங்க. ஐநூறு வருடங்களுக்கு பிறகுங்கிறது ராகு குரு பகவானால இந்த நவபஞ்ச ராஜயோகத்தினால அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ரிஷபத்திற்கு உரியது. திடீர் நிதி நன்மைகளை அளிக்க போகுது. புதிய வருமான ஆதாரங்களை நீங்களே உருவாக்கிக்க போறீங்க. அதே மாதிரி வேலை பார்க்கறவங்க என்ன வேலை வேணா செய்யுங்க, எந்த துறைகள்ல வேணா இருங்க, கூலி வேலை செய்தால் கூட சரிங்க, உங்களுக்கு உயர்வு உண்டு. அப்போ தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ ஆறு வயதோ அறுபது வயதோ யாராக இருந்தாலும் சரி, என்ன வேலை செய்தாலும் சரி, ஒரு படி முன்னேற்றம் உண்டு. இல்ல இல்ல பல மடங்கு முன்னேற்றம் கூட இந்த ராகுவும் கேதுவும் கொடுத்துருவாங்க. என்ன சொன்னேன் இல்லைங்களா, பத்தாயிரம் ரூபாய் குரு கொடுத்தா அது கூட ஒரு ஜீரோ சேர்த்து கொடுத்துருவாங்க. அப்போ ஒட்டு மொத்தமா நம்மளோட நிலை எப்படி இருக்குங்க? ஆயிரம் ரூபாய் வச்சிருந்தவங்களுக்கு லட்சங்கள் மாறுது, பல மடங்கு இல்லையா? அதாவது ஒரு விஷயத்தை நீங்க தெளிவா புரிஞ்சுக்க வேண்டியது என்ன தெரியுங்களா? இந்த நவபஞ்ச ராஜயோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து அதிர்ஷ்ட கதவை வந்து திறந்து வைக்க போகுது. அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்களிடையே உறவுங்கிறது நல்ல வலுவா இருக்கும். ரிஷபத்துக்கு அப்படி ஒரு நிலை இருக்கா இது வரைக்கும்? வீட்டுல இருக்கிறவங்க தாங்க உங்களுக்கு முதல் எதிரியா இருந்திருப்பாங்க. என்னடா இது, நம்ம கூட பிறந்தவங்க அப்படி பேசுறாங்க, நம்ம பெத்தவங்க தான் அப்படி பேசுறாங்கன்ற அளவுக்கு எல்லாரும் ஆளுக்கு ஒரு குற்றச்சாட்டு உங்க மேல வச்சு உங்களை வந்து ஒரு மாதிரி வெறுப்பேத்தி வச்சிருப்பாங்க. ஆனா இப்போ அந்த உறவு வலுவா இருக்குது, வீட்டினுடைய சூழ்நிலை உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்க போகுது, நிதி நிலைமை சிறப்பா இருக்க போகுது. சிலருக்கு வந்து புதிய சொத்துக்கள் மற்றும் வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி வியாபாரிகளுக்கு திடீர் லாபம் கிடைக்கும். அரசு தொடர்பான வேலைகள்ல இருக்கிறவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சமுதாயத்துல கௌரவம் அதிகமாகுது.
குறிப்பா அந்த அதிர்ஷ்டம்ங்கிறது உங்க வாழ்க்கையில பிரகாசிக்கிறதுனால ரிஷபராசி சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு இல்ல வந்து கல்வி தொடர்பான பணிகள்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். மாணவர்களா இருக்கீங்கனாக்கா தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண்களை பெற்று வெற்றி பெற போறீங்க. புரியுதுங்களா? நீங்க வந்து இந்த காலகட்டத்துல விஐபிகளாக வலம் வர போறீங்க. ரொம்ப பிரபலம் ஆயிருவீங்க. அதே மாதிரி சமுதாயத்திலுமே மதிப்பு மரியாதை அதிகமாகும். இப்படி பணம் எங்கேயாவது சிக்கியிருந்தா சிக்கிய பணம் கைக்கு வர்றதுக்கான யோகம் இருக்கு. இப்ப நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, குடும்ப உறுப்பினர்களே உங்களுக்கு எதிரா இருக்காங்க, எல்லாரும் ஆளாளுக்கு ஒவ்வொரு குற்றத்தை உங்க மேல வைக்கிறாங்கன்னு சொன்னேன் இல்லையா, இது வந்து பண பிரச்சனை தான். சோ அப்படி இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் கூட இப்ப சரியாகும். அதே மாதிரி ஆன்மீகத்துல நாட்டம் அதிகமாகும். மனசுக்கு வந்து அமைதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். ஒரு மனுஷனுக்கு என்னங்க வேணும்? இப்ப சொன்ன அந்த மன மகிழ்ச்சியும் மன அமைதியும் இருந்துட்டாவே அவன் தாங்க தெய்வம். ச்சே, அவனா நான் கடவுள் மாதிரி வாழ்றான்ப்பா அப்படின்வாங்க இல்லையா, அப்படி. குறிப்பா இந்த நவபஞ்ச ராஜ யோகத்தினால ரிஷபராசிகள் நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கை எந்த அளவுக்கு உங்களை பயன்படுத்துச்சோ, அடிச்சுச்சோ, துரத்துச்சோ, அசிங்கப்படுத்துச்சோ, அவமானப்படுத்துச்சோ, அந்த வாழ்க்கை இப்ப செழிப்பா இருக்க போகுது. மேலும் மேலும் சொன்னாக்கா வேலையிலும் சரி, வணிகத்திலையும் சரி, என்ன வேலை செய்தாலும் சரி, எந்த துறைகள்ல இருந்தாலும் சரி, ஆனா கூலி வேலை செய்யுங்க, குப்பை பொறுக்குங்க, நல்ல முன்னேற்றம் ஏற்படும். திண்ணையில படுத்ததுக்கு திடீர்னு வச்ச வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நடக்கும். இன்னும் ரிஷபராசியை இந்த யோகத்தினால அடையாளப்படுத்தணும்னா கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுது, தொட்டதெல்லாம் பொண்ணா மாறுது, இப்படி எல்லாத்தையுமே சொல்லி முடிக்கலாம். வேலையில இருக்கீங்களா, பதவி உயர்வு கிடைக்கும். சொந்த தொழில் செய்றீங்களா, நல்ல முன்னேற்றம் இருக்கும், லாபம் கிடைக்கும். வேலை தேடுறீங்களா, நல்ல வேலை கிடைக்கும். இல்லம்மா நான் ஒருத்தர் கீழே வேலை பார்த்துட்டு இருக்கேன், புதுசு தொழில் தொடங்க ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருக்கேன், தாராளமா செய்யுங்க. உங்களுடைய எண்ணங்கள் பலித்தமாகும். பலிக்கிறது மட்டும் இல்லை, நல்ல லாபம் கிடைக்கும். சாதகமான காலம் இது. இல்லம்மா நான் ஆல்ரெடி ஒரு தொழில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இந்த ஆன்லைன் வர்த்தகம் பண்ணிட்டு இருக்கேன், பங்கு சந்தையில பணம் போட்டுட்டு இருக்கேன், பழைய முதலீடுகள் இருந்து கூட இப்ப நல்ல லாபம் கிடைக்கும். இப்ப ஏதாவது முதலீடு பண்ணுமா, சந்தை நிலவரத்தை அறிந்து முதலீடு பண்ணுங்க. நேரம் காலம் உங்களுக்கு சாதகமா இருக்கு. அதே மாதிரி வேலை தொடர்பா குறுகிய தூர பயணம், நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கு. இந்த பயணங்களும் உங்களுக்கு நல்ல நிதி ஆதாயங்களை கொடுக்கும். அதாவது ரிஷபம் ஒரு இடத்துல வந்து போய் காலை வைக்குது அப்படின்னாவே நீங்க நினைக்கிறத நடக்கும். புரியுதுங்களா? ஏன்னா இந்த கிரக மாற்றம்ங்கிறது தான் உங்களுக்கு நேர்மறையான மாற்றங்களை மட்டுமே கொடுக்குது. இது நாள் வரைக்கும் டேய் நமக்கெல்லாம் நல்லது நடக்குமாடா, ரிஷபராசி ஆண்களும் சரி பெண்களும் சரி, இனி எல்லாமே நல்லதா நடக்குங்க, கவலையே வேணாம். புரியுதுங்களா? தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி தொழில் வாழ்க்கையிலும் சரி சிறப்பான பலன்களை அனுபவிக்க போறீங்க.
பல நன்மைகளை பெற போறீங்க. இது எல்லாத்துலயுமே நேர்மறையான மாற்றத்தை கொடுக்கும். பொருளாதார நிலையில பெரிய முன்னேற்றம், குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை, திருமணம் ஆனவர்களுக்கு அந்யோன்யம் பிறக்கும், திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் அமையும். அதே மாதிரி ரிஷபராசி இந்த காலகட்டத்துல கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. சொத்துக்கள்ல முதலீடு செய்ய இது சிறந்த நேரமா இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பா இருக்கு. உங்களுடைய முயற்சிகளுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை உறுதுணையா இருப்பாங்க. பல நேர்மறையான மாற்றங்கள் இருக்கிறதுனால வியாபாரத்துல நீங்க சிறந்த பலன்களை பெறுவதனால லாபமும் பல மடங்கு பெருகும். பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நிதி ஆதாயங்கள் ஏற்படும். அதுவும் இந்த நிதி ஆதாயம்ங்கிறத நீங்க எதிர்பார்த்த விட பல மடங்கு சாதகமா அமையும். அதே மாதிரி வேலையிலும் சரி வியாபாரத்திலும் சரி மாற்றங்கள் ஏற்படும். அது உங்களுக்கே வந்து ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய வகையில இருக்கும். அதாவது உங்க குடும்பத்தாரும் சரி, சொந்த பந்தங்களும் சரி, நட்போட்டமும் சரி, இத்தனை நாளா உங்களை குற்றம் சொல்ல மட்டுமே கூடி கூடி வந்தாங்க இல்லையா, இனி உங்களை வாழ்த்துவதற்கும் உங்களுடைய வசதி வாய்ப்புகளை பார்த்து ஆச்சரியப்படுவதற்குமே ஒரு கூட்டம் வரப்போகுது. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். திரும்ப சொல்றேங்க, இந்த நவபஞ்ச ராஜயோகம்ங்கிறது உங்களுடைய எந்த மாதிரியான தேடல்கள் இருந்தாலும் சரி அதை நிறைவேற்றி கொடுக்குது. தொழில் நல்லா இருக்கணும், என் வியாபாரம் நல்லா இருக்கணும், இல்லம்மா நான் தனியார் துறையில வேலை பார்க்குறேன், பதவி உயர்வு கிடைக்கணும், இல்லை நான் அரசாங்கத்துறையில இருக்கேன், மேலதிகாரிங்க கிட்ட நல்ல மதிப்பு கிடைக்கணும், மரியாதை கிடைக்கணும், என்னங்க உங்களுக்கு வேணும்? எல்லாமே இந்த நவபஞ்ச யோகத்துல உங்களுக்கு உண்டு. அதாவது பணம் அப்படிங்கிறது பல வழிகள்ல வருவதனால உங்களுடைய நிதிநிலை அப்படிங்கிறது பல மடங்கு. பத்தாயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல வச்சிருக்கியா, அதுல எத்தனை ஜீரோ வேணா சேரலாம். ராகுவும் கேதுவும் அப்படிதான், அவங்களுக்கு கணக்கு தெரியாது, அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. நீங்க நினைச்சது எல்லாமே நினைச்ச மாதிரி நடக்கும். காரியங்களை வெற்றிகரமா செஞ்சு முடிச்சுக்க போறீங்க. எதிர்பாராத அதிர்ஷ்டத்தால திடீர் லாபத்தை அடைய போறீங்க. இது வந்து அலுவலக சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்கும். உங்களுக்கு நட்பெயர் கிடைக்கும், அதிகாரம் அதிகமாகும். மிகவும் சிறப்பான காலகட்டம். என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே அடைய போறீங்க. திருமணம் ஆகாதவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்துல திருமணம் கைகூடி வரும். இல்லம்மா காதல் பண்ணிட்டு இருக்கேன், காதல் உறவு கல்யாணத்துக்கு தீர்மானம் ஆகும். இது எல்லாத்துக்கும் மேல இந்த குருவும் ராகு கேது மட்டும் இல்லாம சூரியனும் சரி, புதனும் சரி, உங்களுடைய அதிபதியும் சரி, இவங்களும் சேர்ந்து உங்களுக்கு அதாவது இன்னும் கொடு இன்னும் கொடு அப்படிங்கிற மாதிரி வேலையை கொடு, திருமணத்தை நடத்தி வை, குழந்தை பாக்கியத்தை கொடு, நல்ல வீடு வசதி வாய்ப்புகளை கொடு, வண்டி வாகனத்தை கொடு, இப்படி என்னென்ன கொடுக்க முடியுமோ எல்லாத்தையுமே டக்கு டக்கு டக்குன்னு கொடுக்க போறாங்க. அது சூரியன் மே மாதம் பதினாலாம் தேதி ரிஷபராசிக்கு போறாரு. நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, அதிர்ஷ்டம் உங்களுக்கு பிரகாசிக்க போகுதுன்னு? ஏன்னா சூரிய பகவான் நவகிரகங்களுடைய முதல்வன் இல்லையா, ரொம்ப வெளிச்சத்துக்கு சொந்தக்காரர். இவருடைய அமைப்பு உங்க ராசிக்கு வருவதனாலதான் யோகம் வந்து பிரகாசமாகுது. புரியுதுங்களா? அதே மாதிரி மே ஆறாம் தேதி கிரகனுடைய இளவரசன்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் மேஷ ராசிக்கு போறாரு. அதுக்கு பின்னாடி தேவர்களின் குருவான குரு பகவான் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பின்னாடி மே மாதம் பதினாலாம் தேதி, அதாவது சூரியன் வந்து இடமாற்றம் ஆகிய அதே நேரத்துல மிதுன ராசிக்கு போறாரு. சூரியன் ரிஷப ராசிக்கும் குரு பகவான் மிதுன ராசிக்கும் போறாரு. இவங்க எல்லாருக்கும் பின்னாடி மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகுவும் கேதுவும் இடத்தை மாத்திக்கிறாங்க. இதோட இல்லாம மே மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி சுக்கிரனும் உங்களுடைய அதிபதியும் மேஷ ராசிக்கு போறாரு. சோ இப்படி ஆறு கிரகங்களுமே ராசியை மாத்திக்கிறதுனால தொழில எதிர்பாராத அளவுல நல்ல மாற்றத்தை பார்க்க போறீங்க, அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போறீங்க, நிதி ரீதியா சிறப்பா இருக்க போறீங்க. பல வழிகள்ல பணம் உங்களை தேடி வரப்போகுது. தினசரி வருமானம் அதிகமாக போகுது. வேலை பார்க்கறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க போகுது, சம்பள உயர்வு கிடைக்க போகுது. நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கொடுப்பாங்க. அலுவலகத்துல கூட வேலை பார்க்கறவங்க உயர் அதிகாரிங்க கிட்ட முழு ஆதரவு கிடைக்கும். புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்களுடைய அதிபதி சுக்கிரன் உச்சத்துல இருக்கிறாருங்க. குடும்பத்துல சில நல்ல செய்திகளை பெற போறீங்க. அதே மாதிரி தொழில் செய்யறவங்க வணிகர்கள்லாம் நல்ல நிதி நன்மைகளை பெற போறீங்க. வணிகத்தை வந்து விரிவாக்கம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. ஏற்கனவே செய்த முதலீடுகள் கூட இப்ப லாபம் கிடைக்க போகுது. புதுசா வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, சொத்து வாங்குறது, இப்படி எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. வெளிநாட்டு யோகம், படிக்க போறேன், தொழில் பண்ண போறேன், எதுக்காக போனாலும் சரி, வாய்ப்புகள் சூப்பர். ஒட்டு மொத்தமா இனி ரிஷபராசிக்கு இந்த நவபஞ்ச ராஜயோகம் சிறப்பான மாற்றத்தை முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. குருவும் சூரியனும் சாதகமான வீட்டுல வந்து உட்கார்றதுனால வருமானத்துல நல்ல உயர்வு. வரக்கூடிய வருமானத்தை என்ன பண்றதுன்னு தெரியாது, ஆடம்பரமா செலவு பண்ண போறீங்க. நீண்ட நாள் ஆசைகள் எல்லாத்தையுமே இப்ப நிறைவேற்றிக்க போறீங்க. முக்கியமா இந்த காலகட்டம் நிறைய பணத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது. மத்தவங்களாம் உங்களை பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்டசாலிகளாக வலம் வர போறீங்க. புரியுதுங்களா? ஏன்னா நான்காம் அதிபதி உச்சம் பெறுவதனால உங்க வாழ்க்கையே சுகபோகமான வாழ்க்கையா மாறப்போகுது. ஏன் திடீர்னு பரிசுகள் கிடைக்கும், குழந்தைகள் மூலம் நன்மைகள் கிடைக்கும், நல்ல ஊழியர்கள் கிடைப்பாங்க. உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை அதிகமாகும். உங்க திறமையை மேம்படுத்தக்கூடிய வகையில சில வாய்ப்புகள் உங்க வீட்டு கதவை தட்டும். பெண்களாக இருந்தீங்கன்னாக்க சிறப்பான பலன்களை பெறுவீங்க. என்னென்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நடக்கும். வாழ்க்கை ஒரு நாள் இப்படி மாறணும்னு நினைச்சீங்க இல்லையா, அப்படியே இருக்கும்.
கல்வியெல்லாம் பிரதான முன்னேற்றம். திறமைகளுக்கு நல்ல வெளிச்சம் கிடைக்கும். கலை, ஊடகம் இந்த மாதிரியான துறைகள் இருக்கிறவங்களுக்கு ஏற்றத்தை பார்க்க போறீங்க. மனசுக்கு தெளிவு பிறக்கும். வீட்டிற்கு தேவையான அத்தியாவசியமான ஆடம்பர பொருட்களை வாங்குவீங்க. பழைய வீட்டை புதுப்பிப்பீங்க. காதல் உறவுலாம் இனிமையா இருக்கும். கணவன் மனைவி உறவு அந்யோன்யம் அதிகமாகும். குடும்பத்தோட சுற்றுலா போயிட்டு வருவீங்க. மனம் விட்டு பேசுவீங்க. குடும்ப சூழ்நிலை அவ்வளவு சிறப்பா இருக்கும். வீண் விரயம், தண்ட செலவெல்லாம் மறையுது. சேமிப்பு அதிகமாகுது. உறவுக்காரருடைய வருகையினால மகிழ்ச்சி ஏற்பட போகுது. உடன்பிறப்புகள் வகையில லாபம் கிடைக்க போகுது. ரியல் எஸ்டேட், உணவுத்துறையில இருக்கிறவங்க நல்ல மாற்றத்தை பார்க்க போறீங்க. இதே நேரத்துல நீங்க கவனமா இருக்கக்கூடிய இடம் பார்த்தோம்னாக்கா தாயின் உடல் நலன்ல கவனம் வச்சுக்கோங்க. ஏன்னா சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை கொடுக்குறாரு. ஆரோக்கிய பிரச்சனைங்கிறத காய்ச்சல் சரிதாங்க, அலட்சியம் இல்லாம சரியான சிகிச்சை எடுத்துக்கோங்க, அது உடனே சரியாயிடும். அது ஒரு பிடிவாத குணத்தை வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. விட்டு கொடுத்து செல்வது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு பெருமாள் வழிபாடு மனசுக்கு மகிழ்ச்சி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுவும் அந்த பெருமாளை நீங்க எப்படி வழிபாடு செய்யணும்னாக்க அனுதினமும் வழிபாடு செய்யலாம். அப்படி முடியாத பட்சத்துல புதன்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைகள்ல அருகில் இருக்கும் பெருமாளுடைய ஆலயத்துக்கு சென்று அவருக்கு துளசி மாலை அணிவித்து, அது என்னங்க துளசி மாலைங்கிறது மகாலட்சுமி தாயுடைய அம்சம். அது மாதிரி தேங்காய் தீபம் ஏற்றி பிரகாரத்தை வந்து பதினோரு முறை வலம் வர நினைச்சது எல்லாமே நடக்கும். அதுவே சனிக்கிழமைகள் தோறும் மல்லிகை மலர்களை அருகில் இருக்கக்கூடிய நவகிரகங்களுக்கு அர்ப்பணிக்க கடுகளவு கூட உங்களுக்கு பாதிப்புகள் வராம இந்த வழிபாடு உங்களை பாதுகாக்கும். ஏன்னா மல்லிகை மலர் எந்த அளவுக்கு வாசனை நிறைந்ததோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கைங்கிறது வசந்த காலமா இருக்க போகுது. உங்களை பொறுத்தவரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் கிழக்கு, வடக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் இளம் சிவப்பு நிறம், நீல நிறம். இந்த நிறங்களை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் மூன்று, ஆறு, ஒன்பது. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த இந்த பலன்கள் எல்லாமே ரிஷப ராசிக்கு இந்த நவபஞ்ச யோகம். இத்தனை நாளா கத்துனீங்க, கதறினீங்க, கண்ணீர் விட்டு என்னென்னமோ பண்ணி பார்த்தீங்க, மாற்றம் வரல அப்படின்னு தவிச்சிங்க இல்லையா? இனி உங்களுக்கு என்னடா குறை, போடா எல்லாத்தையும் சரி பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நீ திரும்பவும் கனவுல கூட கஷ்டத்தை நினைக்கக்கூடிய அளவுக்கு உயர்வை கொடுத்துருக்காங்க. அதை பயன்படுத்தக்கூடிய வகையில மட்டும்தான் ரிஷபத்திற்கு வெற்றிகள் தொடரும். நீங்க ஆனா சும்மா படுத்திருந்தா கூட சரிங்க, உங்க வாழ்க்கை அதுவே தன்னால சரியாகும். இப்பவும் சரி எப்பவும் சரி, கடவுளை நம்புறீங்கல்ல, அந்த கடவுள் தான் இப்ப வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, பயன்படுத்திக்கோங்க. நன்றிங்க.